என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரம்தான் நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதுவும் இந்த வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயம் ஒன்று சரியாகவே உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. வெற்றி செய்தியோடு வந்த தாயை தொட்டு நீ உள்ளே அழைக்கும் பட்சத்தில் நான் உன்னோடு நின்று உனக்கான மாற்றத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்க எப்பொழுதும் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் இந்த தாயானவள் உன்னோடு நின்று உனக்கு எடுத்துச் சொல்லும் விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையின் அத்தனை நன்மைகளையும் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று நான் இருந்து உனக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும் என்று அம்மா பல முறையும் உனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். ஆனால் அந்த வாக்குறுதிகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விஷயங்களை நடத்தியது என்று தெரியாமல் இன்னமும் விழிபிதுங்கி நிற்கும் என் பிள்ளை, இன்று வெள்ளிக்கிழமையில் நிச்சயமாக அது உனக்கு தந்த அத்தனை மாற்றங்களையும் நீ கண்கூடாக காண்பாய். என் பிள்ளையே, பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை என்று வருகின்ற நேரத்தில் தெய்வம் உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற அற்புதங்கள் என்னவென்று உன்னால் கண்டுகொள்ள முடியும். மற்ற நாட்களில் எல்லாம் அதை உன்னால் உணர்ந்துவிட முடியாது. ஆனால் இது போன்ற நாட்களில் தெய்வத்தின் மீது நீயும் அன்பு கொண்டு முழுமையாக நிற்கும் இந்த நாட்களில் நிச்சயமாக உனக்கு எல்லாமும் சரியாக நடப்பதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். இந்த நேரம் நான் இருந்து உனக்கு நடத்துவதும் இந்த நேரம் நான் இருந்து உனக்கு கொடுப்பதும் என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளையினால் சர்வ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். எல்லா நேரமும் நான் இருக்கும் இந்த காலங்களை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு நீ விரும்பியபடி உனக்கான சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நிச்சயமாக நீ சரியாக எடுத்துச் சொல்லும்படி இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை என்னவென்று நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான விருப்பங்களும் அத்தனைக்குமான சோதனைகளும் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கே புரியும்படியான பல நிலைகளை நிச்சயமாக கொடுக்கும். எதனால் நடக்கிறது, யாரால் நடக்கிறது என்பது போன்ற ஒரு உணர்வை நிச்சயமாக உனக்கு தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் இந்த நொடி முதல் என் பிள்ளை இனிமேல் எதை பற்றியும் பெரிதாக நீ யோசித்து கொண்டிருக்காதே. எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. இந்த மாற்றங்களும் இந்த நேரங்களும் இனிமேல் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்து பார்த்திராத ஒரு உச்சத்தை உனக்கு நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும். உன்னால் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மகிழ்ச்சியை நிச்சயமாக உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். அடுத்தடுத்த நேரங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கும். இனிமேல் உன்னை சுற்றி நடப்பது என்ன, இந்த வாழ்க்கை என்றால் என்ன என்பதனை உனக்கே அது அறிவுறுத்தும். அத்தனையிலும் நீ இழந்தது எல்லாம் போதும். அத்தனையிலும் இருந்தும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி உனக்காக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்தும் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிறைவாக மீட்டெடுக்கின்ற இந்த தருணங்களை மட்டும் நீ ஒரு நாளும் கைவிட்டு விடாதே. இன்று வெள்ளிக்கிழமை, இன்னும் சற்று நேரத்தில் நீ விரும்பிய ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று நான் உறுதிபடச் சொல்கிறேன் என்றால் அதை எந்த காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? உனக்காக வருகின்ற இந்த தாயின் அன்பு உன்னை எப்பொழுதும் எந்த நிலையிலும் கைவிடாத ஒரு அன்பு என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உன் தாயானவள் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் நல்ல நாள் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் வாய்க்கும் பொழுது அந்த இடத்தில் உன் கண்களுக்கு நான் தெரிகிறேன் என்றால் இதைவிட சந்தோஷம் வேறென்ன வேண்டும் என் பிள்ளைக்கு? இதைவிட மகிழ்ச்சி வேறென்ன வேண்டும் என் பிள்ளைக்கு? இத்தோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு நான் முற்றுப்புள்ளியை வைப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னை தேடியும் உனக்கான மாற்றங்களை கொடுத்தும் நான் உன்னை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய பல ஆச்சரியங்களை உனக்கு நடத்துவேன். இத்தனையோ நாள் நான் உன்னை நிச்சயமாக கடந்து நல்லபடியாக வாழ வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரம் உனக்கு வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கு விரும்பிய சந்தோஷங்களை மனநிறைவோடு உனக்கு கொடுப்பேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே.
இத்தனை காலமும் உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்களுக்கு உனக்கே தீர்வுகளை பெறக்கூடிய தைரியம் வந்துவிட்டதல்லவா? நீயே ஒவ்வொன்றையும் உணரத் தொடங்கிவிட்டாயல்லவா? எது சரி எது தவறு என்று என் பிள்ளை புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலைமைக்கு நீ வந்து விட்டாயல்லவா? அது போதும். இனி ஒவ்வொன்றாக இந்த வாழ்க்கையில் உனக்குரிய ஆச்சரியங்களை உனக்கு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் இனிமேலும் என் பிள்ளை நீ கலங்கிடாதபடிக்கு உனக்கான சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் உன் கைகளில் வந்து சேர்வதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யார் இருந்தாலும் யார் போனாலும் உனக்காக நான் இருக்கும் நேரத்தை நீ எப்பொழுதுமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க வேண்டும். உனக்காக நான் வருகின்ற இந்த தருணங்களை எப்பொழுதுமே நீ சரியானதாக உணர்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் சரியான புரிதலை உனக்கு தர வேண்டும் அல்லவா? என் பிள்ளையின் மனதில் தெளிவான எண்ணங்களை இந்த விஷயங்கள் இனிமேல் விதைக்க வேண்டும் அல்லவா? என் பிள்ளைக்கு எப்பொழுதுமே ஒரே குழப்பம்தான். மனது எப்பொழுதும் ஒரே நிலையில் இல்லை. இதை செய்யவா, அதை செய்யவா, இதை பறிக்கலாமா, அதை பிடிக்கலாமா, அவர்கள் எப்படி இருக்கிறார்களே, இவர்கள் இப்படி இருக்கிறார்களே, நாம் ஏன் இப்படி இருக்கிறோம், அவர்கள் வண்டியில் சென்றால் நாம் மட்டும் ஏன் இது போன்று இருக்கின்றோம், நாம் நடந்து செல்கிறோமே, நமக்கும் இது போன்ற வண்டி வேண்டுமே. சில பிள்ளைகளின் எண்ணம் எப்படி தெரியுமா? அடுத்தவர்களிடம் இருப்பதின் மீது ஆசை, அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரே குழப்பம். ஆனால் அதற்கான முயற்சிகளை எடுப்பதில் மிக மிக தயக்கம். இதை செய்ய ஏதாவது குறுக்கு வழி இருக்கிறதா என்று யோசிக்கிறார்களே தவிர, அது நாம் கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், நாம் எப்படிப்பட்ட முயற்சியை அதற்காக கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. என் பிள்ளையே, சில பிள்ளைகள் பிறக்கும் பொழுதே வசதி வாய்ப்புகளோடு இருப்பார்கள். அதாவது அவர்களின் பெற்றவர்கள் நல்ல வசதியான சூழ்நிலையில் இருப்பார்கள். அவர்களுக்கு எதுவும் எளிதில் கிடைத்துவிடும். ஆனால் நாம் வளர்ந்த சூழ்நிலை, நம் பெற்றோர்கள் இருந்த சூழ்நிலை என்று நமக்கும் சில கட்டுப்பாடுகள் இருக்கிறதல்லவா? அதையெல்லாம் நிச்சயமாக நாம் புரிந்து கொண்டுதானே ஒரு முடிவுக்கு வர முடியும். அதையெல்லாமுமே நாம் என்னவென்று தெரிந்து கொண்டுதானே ஒரு முடிவை எடுக்க முடியும். அதனால் இதையெல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று உணர வேண்டிய நேரம் இது. இதையெல்லாமுமே நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உன் தாயானவள் நான் இன்று உனக்கு காண்பித்து கொடுக்கின்ற எல்லாமுமே சரியாக என்னவென்று புரிய வரும். இத்தனை நாளும் நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ உணர்ந்திருப்பாயானால் இனிமேல் உனக்கு நிச்சயமான கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் இருக்காது. அடுத்தது நடப்பதும் இனி நடக்கப் போவதும் என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி உனக்கு எல்லா ஆச்சரியங்களையும் சரியாகவே நடத்தி கொடுக்கும் அல்லவா? எல்லா விஷயங்களையுமே உனக்கு சரியாகவே எடுத்துச் சொல்லும் அல்லவா? இந்த நேரம் இந்த நொடி முதல் என் பிள்ளை நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களுக்குமான பலன்களை நீ நிச்சயமாக தேடி தேடி பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. எதிர்வரக்கூடிய மாற்றங்களும் எதிர்வரக்கூடிய மாயங்களும் உன்னை எப்பொழுதுமே மிக பெரிய ஆச்சரியங்களுக்குள் அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது இந்த வராகி நான் உன்னோடு உடனிருந்து உனக்கான ஒவ்வொன்றையும் அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு எடுத்துச் சொல்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நம்மை ஆட்டி படைத்த விஷயங்களை எல்லாம் நினைத்து இனி ஒரு நொடி பொழுதிலும் நீ கலங்கிட தேவையில்லை. இனிமேல் உனக்கு என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்று எல்லாம் சிந்தித்து நீ எதை எதையாவது நினைத்து மனம் வருந்திக் கொண்டிருப்பதை விட உனக்காக நான் சொல்லும் எல்லா விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஆச்சரியங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். வராகி சொல்லச் சொல்ல உனக்கு அடுத்தடுத்த நிலைகளில் பல மாற்றங்கள் இனிமேல் நடந்து கொண்டே இருக்கும். அடுத்தடுத்த நேரங்களில் பல திருப்பங்களும் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும். எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற சந்தோஷமும் உனக்கு நிச்சயமாகவும் நிரந்தரமாகவும் கிடைத்து கொண்டே இருக்கும். இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எல்லாம் சொல்லி என் பிள்ளை மனம் குழம்பிக் கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கும் நன்மைகள் ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையை உனக்கு சந்தோஷமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த வாழ்க்கையை நீ விரும்பியது போல உனக்கு நிச்சயமாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். யாருக்குமே அவ்வளவு எளிதில் இந்த வாழ்க்கை எந்த ஒரு வாய்ப்புகளையும் சட்டென்று கொடுத்து விடாது. ஆனால் உனக்கு நான் தினம் தினம் உன் கண் முன்னால் தோன்றி நல்வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ பதற வேண்டாம் அல்லவா?
எதற்கெடுத்தாலும் என் குழந்தை நீ தயங்கி நிற்க வேண்டாம் அல்லவா? இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உனக்கு தருவதை எல்லாமும் நீ கவனமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கென்று நான் தரக்கூடிய அத்தனை திருப்பங்களையும் நீ என்னவென்று உணரத்தான் வேண்டும். இனி நாம் இருக்கும் இந்த காலகட்டங்களை நீ தெளிவுபட புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல மகிழ்ச்சியோடு நீ ஒவ்வொரு அடியிலும் உன் வாழ்க்கையை நகர்த்த தொடங்கு. இன்று நடப்பது உறுதி. நீ ஆசைப்படுகின்ற வெற்றியும் உனக்கு கிடைப்பது உறுதி. அதை உனக்கு நடத்தி கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். அதை உனக்கு உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கின்றேன். அதனால் எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் பதறாமல் நீ முன்னேறத் தொடங்கிவிடு. உன் வெற்றிக்கு நான் என்னாலும் பொறுப்பெடுத்து உன்னை நல்லபடியாக வாழச் செய்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் அது போதுமல்லவா? எதை எதையோ நீ நினைத்து மனம் வருந்தி கொண்டிருப்பதை விட இனி நடக்கும் நல்ல விஷயங்களுக்கு உன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டே இரு. உனக்கு நடக்கும் நன்மைகள் ஒவ்வொன்றிலும் தெய்வம் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொண்டே இரு. அது போதும். வேறெதுவும் உனக்கு இனி பெரிதாக தேவைப்படாது. வேறு எந்த விஷயங்களும் இனி உன்னை பெரிதாக சோதிக்காது. அடுத்தடுத்த நிலைகளில் நீ விரும்பியது போல உனக்கு மிகச்சரியான மாற்றங்களும் புரிதல்களும் நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த தெய்வம் உனக்கு எல்லா ஆச்சரியங்களையும் சரிபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உனக்காக நான் சொல்லிக் கொடுக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு நிறைவான மனநிலையை நிச்சயமாக கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும்படியான ஒரு சந்தர்ப்பத்தை நான் தருகிறேன். இந்த நேரத்தை நீ பயன்படுத்தி கொள்வாயா? உன் தாயானவள் உன்னை தேடி வந்து உனக்கு தருகின்ற இந்த தருணத்தை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாயா? எதையுமே என் பிள்ளை விட்டுவிடாமல் உனக்கான நேரங்களை என்னவென்று நீ கவனமாக புரிந்து கொள். அது போதும். இனி எதையும் நினைத்து நீ கலங்க மாட்டாய். எந்த காரணத்திற்காகவும் என் பிள்ளை நீ வருந்த மாட்டாய். எந்த நொடியில் என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் நீ எதிர்பார்த்து வேதனைப்பட மாட்டாய். நடப்பதை எல்லாம் எதிர்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு நின்று உன் வெற்றியை அந்த இடத்தில் நீ உறுதி செய்து உன் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே உனக்கு நல்லதே நடக்கட்டும். என்றுமே உனக்கு இந்த வாழ்க்கை நம்பிக்கையை நிச்சயமான மனநிறைவோடு உறுதியாக கொடுக்கட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னாலும் உன் தாயானவள் நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதுமல்லவா? எதை எதையோ எண்ணி என் பிள்ளை இனிமேல் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்காக நான் இருக்கும் இந்த பொழுதுகள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை உறுதிப்படுத்தி கொடுத்து உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தட்டும். எந்த நொடியிலும் உனக்கு விரும்பியது விரும்பியபடியே இந்த வாழ்க்கையில் கிடைத்தே தீரட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.